சேகர் சார், இன்னைக்கு ராத்திரிக்குள்ள இந்த ஃபைல் எல்லாத்தையும் முடிச்சிருக்கணும்னு பாஸ் சொல்லியிருக்காரு.
ஃபைலு கிடக்கு, ராத்திரிக்குள்ள முடிச்சிடலாம். இப்போ ஃபைலா முக்கியம். நீங்க எனக்கு நல்ல ஜோக்கு சொல்லுங்க மேடம். நீங்க ஜோக்கு சொன்னா நான் நல்லா சிரிச்சுக்கிட்டே இருப்பேனா, நேரம் போறதே தெரியாது.
அப்படியா சார்? நான் ஜோக்கு சொன்னா நீங்க சிரிப்பீங்களா?
ஆமா மேடம், என் வாழ்க்கையிலேயே நான் இவ்வளோ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்ததே இல்லை. நீங்க வந்த பிறகுதான் நான் நல்ல சந்தோஷமா இருக்கேன் மேடம். தயவு செஞ்சு எனக்காண்டி ஒரு ஜோக்கு சொல்லுங்களேன்.
சார், அப்ப வேலையை பார்க்க வேண்டாமா?
வேலை கிடக்கு, அது பிறகு பார்த்துக்கிடுவோம். முதல்ல ஒரு ஜோக்கு சொல்லுங்க.
ஆ சரி சார், சொல்லுதே. சார், மிளகா பொடியை மிளகால இருந்து தயாரிக்கும், மஞ்ச பொடியை மஞ்சள்ல இருந்து தயாரிக்கும். அப்ப பல் பொடியை பல்லுல இருந்து தானே சார் தயாரிக்கணும்?
<laughs> சிரிப்பு தாங்க முடியல மேடம்.
நல்லா இருக்கா சார்? அடுத்த ஜோக்கு சொல்லட்டா?
ஆ சொல்லுங்க மேடம், அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரு அம்மா ஒரு பையன் கிட்ட சொன்னாங்களா, காய் வெட்ட போற மகனே கத்தி எடுத்துட்டு வான்னு. அதுக்கு மகன் சொன்னானா, கத்தி எதுக்குமா எடுத்துட்டு வரணும், கத்தாமையே எடுத்துட்டு வரேன்னு சொன்னானா.
<laughs> சிரிப்பு தாங்க முடியல மேடம். எப்படி மேடம் உங்களுக்கு மட்டும் இப்படியெல்லாம் ஜோக்கு வருது?
ஏ கடவுளே, இது வீடா என்னது? வேலை பார்க்க வேலை பார்க்கன்னு இப்படி கூத்தடிச்சுக்கிட்டு கிடக்காரு. ஏங்க வேலை எப்ப முடியும்? இவங்க எப்ப வீட்டுக்கு போவாங்க?
லட்சுமி, இவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க. ராத்திரி பூரா வேலை இருக்கு. வேலையை முடிச்சிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பி நாளைக்கு நேராக ஆபீஸுக்கு போயிடுவோம். இந்த ஃபைலெல்லாம் ஆபீஸில் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கு. நீ அதனால இவங்களுக்கு சேர்த்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிரு, சரியா? இவங்க இன்னைக்கு இங்கே தான் தங்க போறாங்க.
என்னது, இங்கதான் தங்க போறாங்களா? இதுல சத்திரமா சாவடியா வர்றவங்க போறவங்க எல்லாம் தங்கிட்டு இருக்கிறதுக்கு?
இவங்க என்ன வர்றவங்க போறவங்களா? இவங்க நிம்மி மேடம், அதான் சொன்னோம்ல.
பேர பாரு, நிம்மி டம்மின்னுகிட்டு. பாருங்க சேகர் சார், இந்த ஆன்ட்டி என் பேரை கிண்டல் அடிக்காங்க. அடியே தொடப்பு குச்சி, என்னைய பார்த்தா உனக்கு ஆன்ட்டி மாதிரி தெரியுதோ?
ஆண்டியே ஆண்டின்னு சொல்லாம பாட்டின்னு சொல்லுவாங்களோ? ஆண்டின்னு சொன்னாலேன்னு சந்தோஷப்படு.
சீ, நீங்க எல்லாம் ஒரு மனுஷன் உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் பாத்தியா, என்னைய சொல்லணும். முதல்ல இந்த ஆளத்தான் பஞ்சாயத்துல இழுத்து கொண்டு விடணும்.
சீ, இந்த லட்சுமிக்கு ஒரு இங்கீதமே தெரியல. ஆபீஸ்ல உள்ள மேடம் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கனே, இப்படி வந்து சண்டை போடுதா? இவங்க என்னைய பத்தி என்ன நினைப்பாங்க? மேடம் அதெல்லாம் கண்டுக்கிடாதீங்க. நம்ம சாப்பாட்டு நேரம் வந்த உடனே ரெண்டு பேரும் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்துருவோம்னு.
ஆ சரி சார். எத்தை பாத்தீங்களா தே, உங்க பிள்ளை எப்படி எல்லாம் பேசுதாருன்னு? ஆமா மருமோளே, நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நீங்க தானே என்னைய வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டீங்க, அந்த பையல நான் பாத்துக்கிடுதேன், நீ வான்னு கூப்பிட்டீங்கல்ல, இப்ப பாருங்கத்தே அவர் என்னெல்லாம் பண்ணுதாருன்னு. என்ன செய்யனே தெரியல மருமோளே, எப்படி இந்த பிரச்சனையை தீக்க எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்கி.
ஏன் தே எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்கு? இந்த மனுஷன் நல்லா தானே இருந்தாரு. லட்சுமி லட்சுமின்னு என் பின்னாலேயே சுத்தி சுத்தி அலைஞ்சாருத்தே. இப்ப என்னடானா நிம்மி நிம்மின்னு அவ பின்னாடியே அலைதாருத்தே. அந்த நிம்மியை அம்மியில வச்சு அரைச்சதான் சரியா வரும் போல. சரி தே, நான் போய் சோறு பொங்குவேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மருமகளே, நீ கோயிலுக்கு போகணும்னு சொன்னேல்ல, சிவராத்திரிக்கு கோயில்ல போய் கண்ணு முழிச்சிருக்கணும், ராத்திரி பூரா போகணும்னு சொன்னேல்ல, கோயிலுக்கு போயிட்டு வா. கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஏதாவது நல்லது நடக்கும்ல. எத்தே எனக்கு கோயிலுக்கு போக மனசே இல்லத்தே. வீட்டுல இவளை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நான் எப்படித்தே கோயிலுக்கு நிம்மதியா போக முடியும்? நான் இருக்கும்போது நீ எதுக்கு மருமகளை கவலைப்படுத? நீ தைரியமா போயிட்டு வா. இந்த ஒற்றை குச்சியை நான் பாத்துக்கிடுதேன். நீ காலையில வரும்போது இவ இருக்க மாட்டா. ராத்திரியோட ராத்திரி அவளை எப்படி ஓட விடுதேன்னு பாரு. பிள்ளைல டியூஷன்ல இருந்து வரட்டும், நான் பிள்ளைல நான் பாத்துக்கிடுதேன். சாப்பாடெல்லாம் கொடுத்துருதேன், எல்லாம் நான் பாத்துக்கிடுதேன். சரியா? நீ தைரியமா கோயிலுக்கு போயிட்டு வா. அப்படியாத்தே, போயிட்டு வரட்டா? வேற சேலையை கட்டிட்டு போட்டி. போகும்போது ஃப்ரிட்ஜில் பூ வாங்கி வச்சிருக்கேன், பூ வச்சுட்டு போ. நல்ல தைரியமா போ, சரியா? ஒரு பிரச்சனையும் நடக்காது. நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வர விட மாட்டேன், உன்னை அழ விட மாட்டேன். நீ தைரியமா போயிட்டு வா. இவளை நான் ஒரு வழி பண்ணிருந்தேன் இன்னைக்கு. ஆட்டும் தே, போயிட்டு வரேன். எவ்வளவு நேரமா நிக்க, வருஷம் போவே மடிக்க.
மகா சிவராத்திரி அன்னைக்கு கோயில்ல கூட்டமாக தான் இருக்கும். வருஷம் மெதுவாக தான் போகும்.
மெதுவா போனா பரவாயில்ல, ரொம்ப நேரமா இங்கேயே நிக்க வேண்டியிருக்கே. 7 மணிக்கு ஒரு பூஜை நடக்கும்ல, அது நடந்துகிட்டு இருக்கும். அதனாலதான் கூட்டம் நவராம அப்படியே நிக்கி. கொஞ்ச நேரம் பேசாம நில்ல. ஐயையே, பூஜை முடிய அரை மணி நேரம் ஆகுமே. இப்படி தெரிஞ்சா நான் 8 மணிக்கு மேல வந்திருப்பனே. 8 மணிக்கு மேல வந்திருந்தேன்னு வச்சுக்கோயேன், ஊர் கடைசியில தான் போய் நீ வரிசையில நிக்கணும். வரிசை அங்க வரைக்கும் நிக்கி. ஆத்தி, அவ்வளவு நேரமா? அவ்வளவு நேரம் என்ன விடிஞ்சிருமே. லட்சுமி அக்கா, நான் ஓம் நமச்சிவாய எழுத போறேன். நீங்க எழுத போறீங்களா? ஆமாட்டி, நானும் ஓம் நமச்சிவாய எழுத போறேன். ஒரு 1008 தடவை எழுதலான்னு பார்த்தேன். எழுத முடியலன்னா குறைஞ்சது ஒரு 108 தடவையாவது எழுதணும்.
நானும் எழுதுதேன். எங்க போய் எழுதணும்?
எத்தே அங்க காலண்டர் அட்டை பேப்பர் எல்லாம் வச்சிருப்பாங்க, பேனாலாம் தருவாங்க, நம்ம வாங்கி எழுத வேண்டியதான்.
அப்படியாட்டி, அப்ப எனக்கும் சேர்த்து ஒன்று வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரி தே, வாங்கிட்டு வரேன்.
யார் இந்த மொட்டை? புதுசா இருக்கு, ஊருக்குள்ள இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. மொட்டை பாட்டி, யார் நீங்க? யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
அடியே ஒத்த பனைமரம், யாரை பார்த்து மொட்டை பாட்டின்னு சொன்னேன்? போட்டிருக்கிற டவுசரை அவுத்துட்டு விட்டுருவேன்.
சீ, யார் நீங்க என்னதுன்னு கேட்டேன். அதுக்கு எதுக்கு இப்படி மோசமா பேசுதீங்க? அதுவும் கோயில்ல வந்து இப்படிலாம் பேசக்கூடாது.
நீ என்னைய பார்த்து மொட்டை பாட்டின்னு சொல்லுத, ஆ? என்னைய பார்த்தா பாட்டி மாதிரியா இருக்கு? பாட்டின்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், நான் சொன்னதை செய்வேன்.
சீ, இந்த கிழவி என்ன இப்படி பேசுது? சரி, இதுகிட்ட வாய் கொடுக்க வேண்டாம். யாருன்னு தெரியல, இதுகிட்ட போய் எதுக்கு நம்ம பேச்சு கொடுப்பானே? நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்.
லட்சுமி அக்கா, அந்த மொட்டை போட்டிருக்கிற பாட்டி யாரு உங்களுக்கு தெரியுதா? எனக்கு தெரியல டி, புதுசா தான் இருக்கு, யாருன்னு தெரியல. நெட்டச்சி கூட சண்டை வேற போடுது. நம்மளாம் வாயை கொடுக்க கூடாதுப்பா, பேசாம இருந்துக்கிடுவோம். நெட்டச்சி, சாப்பாடு எங்க தருவாங்க?
இரு, கோயிலுக்கு வந்ததே அதுக்கு தானே. நல்ல சாப்பாடு வாங்கி திங்கலாம். சாப்பாடு தருவாங்க, காப்பி தருவாங்க, பால் தருவாங்க, அது இது நிறைய தருவாங்க. இன்னைக்கு பூரா நம்மளுக்கு நல்ல வேட்டை தான்.
எல்லாரும் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தா இவளுக்கு எதுக்கு வராளுகன்னு பாரு. எப்ப பார்த்தாலும் ஒரே தீனி தான், தீனி மாடுக. இந்த குதிரவால்காரியை எனக்கு மருமவளாக்குறேன்னு வேற சொல்லி தொலைச்சிட்டேன். என் மவனுக்கு இவளை கட்டி வச்சுட்டு வீட்டுல வந்து கிடப்பா. இவளுக்கு நான் எப்படி சோறு பொங்கி போடன்னு தெரியல. என் மவன் வாங்குற சம்பளம் இவளுக்கு ஒரு நாளைக்கு தான் காணும் போல. மற்ற நாள் பூரா என்ன செய்வான்னு தெரியல.
சீ, இந்த ஊர்ல எங்க போய் நான் வரிசையில நின்னாலும் சரி, எனக்கு முன்னால இந்த செல்லத்தாயி தான் நிக்கா. ரேஷன் கடைக்கு போனாலும் அவ தான் நிக்கா, கோயிலுக்கு வந்தாலும் அவ தான் நிக்கா. இல்ல ஊருக்குள்ள ஏதாவது ஒரு விசேஷம்னு போனாலும் எனக்கு முன்னால இவ தான் நிக்கா. ஏன் தான் இப்படி பண்ணுதாலோம்மா? ஏன் மங்கம்மாவை வர சொல்லலாம்ல? மங்கம்மாவை பின்னால விட்டுருக்காங்க.
அட கடவுளே, வரிசை என்ன அவ்வளவு தூரம் போகுது, அங்க போயா நிக்கணும்? அட நம்ம மாமியாரு இங்க நிக்காங்களாக்கும், பெற எதுக்கு நான் பின்னால போய் நிக்கணும், இவங்க கூடயே நின்னுக்கிடலாமே. எத்தே நல்ல வேலைத்தே, நான் வருவேன்னு நீங்க இடம் பிடிச்சு வச்சுட்டு நிக்கீங்களோ? சரி தள்ளிக்கோங்க, நானும் நின்னுக்கிடுவேன். ராதா, இங்க நாங்கெல்லாம் வரிசையில வர்றது கண்ணு தெரியலையா? நீ என்ன ஊடையில வர, பின்னால போய் நில்லு. நான் எங்க அத்தைகிட்ட நிக்க சொல்லிட்டு தானே போனேன், நான் வருவேன்னு சொல்லிட்டு போனேன், அதனால எங்க அத்தை இடம் பிடிச்சு வச்சிருக்காங்க, நான் இங்க தான் நிப்பேன். எத்தை சொல்லுங்க அத்தை.
என்னது நான் சொல்லணுமா? நான் என்னத்துக்கிட்டே உனக்கு சொல்லணும்? நீ நல்ல வீட்டில் உட்காந்து நாடகம் பார்த்துட்டு மெதுவா வருவ, நான் உனக்கு இடம் பிடிச்சி வைக்கணுமோ? ஒழுங்கா பின்னால போய் நில்லு.
எத்தை என்னத்தை இப்படி சொல்லுவீங்க? நான் உங்க மருமவ தானே, எனக்கு இடம் கொடுக்கலாம்ல?
தாயா பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறு வேறதான். ஒழுங்கா போய் பின்னால நில்லு, இல்லைன்னா தூக்கி வீசிடுவேன்.
சீ, நம்மளுக்கு வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை. வீட்டுல கிடக்கிறது அப்படி கிடக்குதுன்னு பார்த்தா ஊர்ல இருந்து வந்தது அதுக்கு மேல இருக்கு.
புலம்பாம ஒழுங்கா போய் பின்னால நில்லுட்டி, இல்லைன்னா என்ன செய்வேன் தெரியுமா? உனக்கு தண்டனை கொடுப்பேன். என்ன தண்டனைன்னு கேளுட்டி. நாளைக்கு கிணத்துல 100 குடம் தண்ணி இறைச்சு கொண்டு வந்து வீட்டு வாசல்ல ஊத்த சொல்லுவேன்.
100 குடம் தண்ணி எடுத்து கொண்டு வந்து வாசல்ல ஊத்தணுமா? கிளவி செஞ்சாலும் செய்யும். எம்மாடி, நம்ம இங்க நிக்க கூடாது, ஓடி போய் பின்னால நின்னுக்கிடுவோம். ராதா, நாளைக்கு பாத்திரம் கழுவ வந்துரு. என்ன 2 நாள் முடிஞ்சிருக்கு, நாளைக்கு மறந்து போய் வீட்டுல இருந்துறாத, நாளைக்கு வந்துரு. வாரம் தாயே வாரேன், வராம என்ன ஊரை விட்டு ஓடிரவா போறேன்? உன் வீட்டுல வந்து நான் பாத்திரம் கழுவுதேன்னு ஊரு பூரம் தெரியணுமாக்கும், எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமா, இல்லன்னா தலைவர் தண்டனை கொடுத்தது யாருக்குமே தெரியாது பாரு, பஞ்சாயத்துல வச்சு எல்லாரும் முன்னாலையும் சேர்ந்ததுன்னு சொன்னாரு. வந்து தொலைக்கும் தாயே, வாயை கொடுக்காத, பேசாம இரு. வாங்கிட்டு எனக்கு என்னடி பேச்சு? நான் கோயிலுக்கு வந்திருக்கேன், இன்னைக்கு சிவராத்திரி பத்தியா? ஓம் நமச்சிவாயன்னு சொல்லணும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நீயும் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டி உனக்கு புண்ணியம் கிடைக்கும். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க ஒண்ணும் சொல்லணும்னு அவசியம் இல்ல, உங்க வேலையை பாருங்க. இல்ல ரொம்ப பாவம் பண்ணிக்கிட்டே அலையுதியே, சரி கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கட்டுமேனு பார்த்தேன். சரி உன் இஷ்டம்மா. வந்துட்டா தண்டனையும் வாங்கி கொடுத்துட்டு எனக்கு புண்ணியத்தை தேடி தாராளாம். இவெல்லாம் ஒரு ஆளு, இவட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு நானு, எனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்கு. பைத்தியம் பிடிச்சிருக்குன்னா பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு வேணா போன் அடிச்சு ஆம்புலன்ஸ் கொண்டு வர சொல்லட்டா? போறியா? கொஞ்சம் விட்டா இவளுகளே ஆம்புலன்ஸ் வர சொல்லி என்னைய தூக்கி போட்டு விரட்டி விட்டுருவாளுக போல. யாத்தே, யாரோ என் மண்டையை உடைச்சிட்டாங்களே. இப்ப யார் என் தலையில அடிச்சது?
நான் தாண்டி அடிச்சேன்.
யோ கிழவனாரே, எதுக்கு இப்ப என்னை அடிச்சீரு? இல்ல எதுக்கு அடிச்சீருன்னு கேக்க.
அதான் வருஷம் முன்னால போகுது இல்ல, வாயை பார்த்துக்கிட்டே நின்னுகிட்டு இருக்க. பராக்கு பாக்குறதுக்கு தான் வருவியோ? ஒழுங்கா முன்னால போ, நாங்கெல்லாம் வர வேண்டாமா?
கிழவனாரே, வயசாயிட்டே ஒரு அடி அடிச்சா தாங்க மாட்டேங்கிறேன்னு பாக்கேன். வருஷம் போனா நான் போக மாட்டேனோ? பின்னால வந்து அதுக்கு அடிச்சுதான் சொல்லணுமோ?
அடிச்ச பிறகு கூட இன்னும் போவாம இங்கேயே தானே நிக்க. நான் வந்து நில்லு, நானாவது போறேன்.
போவீரு போவீரு, இன்னைக்கு நீர் எப்படி போவீரு, சாமி எப்படி கும்பிடுவீருன்னு பாக்கேன். செல்வி, சண்டை போடணும் அங்கிட்டு தூர போய் நின்னு சண்டை போடு, எங்களுக்கு வழிய விடு. அது எப்படி நாளை கழிச்சு சாவ போற இந்த கிழவே என்னை அடிக்கா நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா நிக்கீங்க? வருஷம் போகுதில்ல, அவர் உன்னை கூப்பிட்டுருப்பாரு, உனக்கு கேட்டிருக்காது, அதனால குச்சை வச்சு லேசா தொட்டு சொல்லியிருப்பாரு. என்னது, குச்சை வச்சு லேசா தொட்டு சொன்னாரா? அவர் அடிச்ச அடிக்கு மண்டை வீங்கிட்டு சொன்னாராம்ல, சொன்னாரு. வந்துட்டா வக்காலத்து வாங்கிக்கிட்டு.
அடியே, கோயிலுக்கு வந்தமா சாமி கும்பிட்டமான்னு இருங்கட்டி, சண்டையே போடாதீங்க.
ஒழுங்க மரியாதையா எல்லாருக்கும் சொல்றேன், நல்ல காதை திறந்து வச்சு கேட்டுக்கோங்க. என்கிட்ட எல்லாம் சண்டை போடுற வேலை வச்சுக்கிடாதீங்க. நான் முன்னால நிக்கல, நான் நிக்கும் போது நீங்க எல்லாம் அமைதியா நிக்கணும். நான் வரிசையில போவேன், என் பின்னாலேயே வாங்க. யாராட்டும் என்கிட்ட வம்பிழுக்கணும்னு நினைச்சீங்க, இங்க நடக்கிற கதையே வேற. யாத்தாடி, என்ன இந்த மொட்டை கிழவி அடுக்கி?
எல்லாரும் ஒழுங்கா வரிசையில தானே வாராங்க, நீ மட்டும் என்னத்துக்கு சண்டையை போட்டுட்டு கிடக்க? வாய் உனக்கு அவ்வளவு நீளத்துக்கு இருக்கோ? முன்னால போ, இல்லைன்னா மண்டையை உடைச்சிருவேன்.
பரவாயில்லையே, ராதா மாமியாரு ஒரு நிமிஷத்துல அவளை அடிச்சு நிறுத்திட்டாங்களே, இல்லைன்னா இன்னைக்கு சண்டை போட்டு நாரி இருக்கும். ஏட்டி, இந்த மொட்டைக்கா ராதா மாமியாரா? அது கூட தெரியாம தான் இவ்வளவு நேரம் நிக்க. ஏக்கா, எந்த உலகத்துல இருக்கீங்க? இப்ப தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ராதா வந்து பேசிட்டு போனா, இடம் விடுங்கன்னு கேட்டா அவங்க கூட இடம் விட மாட்டேன்னு சொல்லி விரட்டி விட்டாங்கல்ல. நீங்க கூட ராதாட்ட சொல்லி அனுப்புனீங்களே, அதுக்குள்ள மறந்துட்டீங்களோ? ஆமாட்டி ஆமாட்டி, ஞாபகம் இருக்கு. இப்ப தானே என்னத்தையோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேனா திடீர்னு மறந்துட்டேன்.
பரவாயில்லையே, ராதாக்கா மாமியார் நம்ம கூட்டத்துக்கு செட் ஆவாங்க போல. ராதாக்கா தான் தனியே பிச்சுக்கிட்டு போவாங்க, இவங்கள சேர்த்துக்கிடலாம்.
ஏட்டி, கிழவிகளெல்லாம் சேர்க்க வேண்டாம், ஏற்கனவே நம்ம செட்டில் நிறைய கிழவிங்க கிடக்கு. அடியே, யாரை பார்த்து கிழவின்னு சொல்லுதே? என்னையுமா கூட்டத்துல சேர்த்துக்கிட்டே? உங்களை சொல்லுவேனாக்கா, நீங்க நம்ம ஊரு குஷ்புல்ல, உங்களை எப்படி கிழவின்னு சொல்லுவேன்? ஏம்மா என் மண்டை, எத்தையே மண்டையை விடுங்க, எதுக்கு மண்டையை பிடிச்சி இழுக்கீங்க?
அந்த கூட்டத்துல இருக்கிறதுலயே நான் மட்டும்தான் கிளவி. நீ என்னடான்னா கூட்டத்துல கிளவி சேர்ந்துக்கிட்டே போகுதுங்க. என்ன எத்தனை கிளவின்னு சொல்லுதே?
எத்தே தெரியாம சொல்லிட்டேன் தே, மண்டையை விடுங்க தே, வலிக்கி.
அத்தை பாட்டின்னு சொல்லுறதுக்கே போனா போதுன்னு விட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்து கிளவின்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், என்ன செய்வேன்னு தெரியாது. ஒத்த ரோசா வைக்கிறதுக்கு இந்த மண்டை இருக்காது.
எத்தே சொல்ல மாட்டேன், இனிமேல் சொல்லவே மாட்டேன், என்னை விட்டுருங்க.
பொழைச்சு போன்னு விடுதேன், சரியா? வாயை மூடிக்கிட்டு பேசாம நில்லு.
அப்படித்தான்க்கா, அப்படித்தான். நல்லா அப்பப்போ மருமகளை அடிச்சு வைக்கணும், அப்பதான் திருந்து வழுக.
யோ கோழி, சும்மாவே அவங்க மண்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க, நீ வேற எடுத்து குடுக்கியோ? பேசாம இரு, இல்லைன்னா கோழிக்கறியில விஷத்தை வச்சு கொடுத்துருவேன்.
அடி பாவி, இவ செஞ்சாலும் செய்வா. ஏற்கனவே என்னை கொண்டு பேய் வீட்டுல போட்டவா தானே, விஷத்தை வச்சு கொடுத்தாலும் கொடுத்துருவா. சரி, நம்ம அக்காட்ட சொல்லி நிறுத்த சொல்லுவோம். ஏக்கா விட்டுருக்கா, எப்படி பார்த்தாலும் நம்ம வீட்டு மருமக, நம்மளே அவளை அடிக்க கூடாது. அவ கிளவின்னு சொன்னதுக்காக நீ கிளவி ஆயிருவியா? நீ நல்ல நடிகை தமன்னா மாதிரி இருக்கக்கா. ஏல கோழி முருகா, இப்பந்தான் கரெக்டா சொல்லியிருக்க. ஏன் மங்கம்மா நல்ல தமன்னா மாதிரி இருக்கா. வா நூ காவாலையா காவாலையா.
யோ பொக்கவாய் தாத்தா, காவாலியா காவாலியான்னு பாடிக்கிட்டே சும்மா நிக்கிறே. எங்க அத்தைகிட்ட சொல்லி என்னைய விட சொல்லுங்களேன், மண்டை வலிக்கு. என்னடி ஒத்த ரோசா, இப்ப மாது புரியுதா? வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.
ஆமாடி, புண்ணாக்கு போட்டவன் புண்ணாக்கு அறுப்பான், புல்லு போட்டவன் புல்லு புடுங்குவான். இப்போ என்ன, என் மருமவளை நான் அடிச்சோன்னே வந்துட்டியோ சண்டைக்கு? ஆ, நான் அடிப்பேன், நாளைக்கு கூடிக்கிடுவேன். நீ வந்து என் மருமவளை எதுவும் சொல்லக்கூடாது. சொன்னேன்னு வச்சுக்கோயேன், உன் குடுமையை ஆஞ்சிட்டு விட்டுருவேன்.
ராதா, நல்ல பல்ப்பு வாங்குனியா? ஆமா, பல்ப்பு வாங்கிட்டேன். பல்ப்பு வாங்கி வச்சிருக்கேன், மாட்டுறதுக்கு ஆள் இல்ல. நீ வேணா வந்து மாட்டி குடிக்கியா? எங்க சண்டை நடக்கு? உள்ள பூந்து சண்டையை பெருசாக்கி விடலான்னு வருவியோ? போய் வரிசையில நின்னு போ. மாமியார் மருமகன் இவ்வளவு மாதிரி இருக்கணும். எனக்கு தான் ஒண்ணு வந்து வாச்சிருக்கேன், வரிசையில கூட நிக்க விட மாட்டேங்கி. தாயா பிள்ளையா இருந்தாலும் வாய் வயிறு வேற தானே என்னை பின்னால விரட்டி விட்டுட்டா.
மருமோளே, அவ தான் ஒரு பைத்தியம்னு தெரியும்ல, அவட்ட ஏன் பேசிக்கிட்டு இருக்க? நீ வந்து வரிசையில நில்லு.
ஆ சரி தே, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான். சீ, இவளுக்கு மட்டும் சண்டை போடுதாளுக, நம்ம உள்ள வந்தோம்னா நம்மளுக்கு தான் அடி உழுது.
ஏட்டி செல்வி, வருஷம் போகுது, போறியா இல்லையா?
போறேன் கிழவா, போறேன். மறுபடியும் கட்டையை கொண்டு அடிக்காதீரும்.
நீ ஒழுங்கா போனீன்னா நான் என்னத்துக்கு அடிக்க போறேன்? எனக்கு என்ன வேண்டுதலா வரிசையில நிக்கும் போது செல்விய அடிக்கணும்னு?
கடவுளே, இனிமே இந்த கூட்டம் நிக்கும் போது நம்ம எங்கேயுமே வரிசையில நிக்க கூடாது. பின்னால வந்து நிக்கணும், இல்லைன்னா முன்னாலேயே வந்துட்டு போயிடணும். இவங்க கூடலாம் நின்னோம்னா கடைசியில நம்ம தான் சிக்கி சின்ன பின்னமா ஆயிருதோம்.
அடியே நீல சுடிதார் போட்டவளே, முன்னால போறியா? சும்மா புலம்பிக்கிட்டே நிக்க போறியா? புலம்பிக்கிட்டே நின்னேன்னு வச்சுக்கோயேன், உன்னைய பின்னால தூக்கி வீசிடுவேன். எப்படி வசதி?
சீ, நான் வந்திருக்கவே கூடாது. எங்க வீட்டுக்காரர் அப்பமே சொன்னாரு, ராத்திரி போல எதுக்கு கோயிலுக்கு போற, பேசாம வீட்டுல கடன்னு. நான் தான் கேட்காம வந்தேன். இங்க வந்து இதெல்லாம் அனுபவிக்கணும்னு எனக்கு தலையெழுத்து.
ஏன் அங்கேயே நிக்கீங்க? ரெண்டு பேரும் வாங்க. ஏம்மா எப்பா, இது நம்ம கோயில் தான், நம்ம எப்போனாலும் போகலாம். நம்மளாம் வரிசையில் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம போய் முன்னால் போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம், வாங்க.
அப்படியா மகளே, நம்ம பிரசாதம் கூட எடுத்துக்கிடலாமா?
பிரசாதம் எவ்வளோ வேணுமா? எல்லா பிரசாதமும் நம்மளுக்கு தான். நம்மளுக்கு போக மிச்சம் மீதி இருந்தால் தான் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். என்ன எல்லாரும் என்னைய பாக்கிங்க? இது யாருன்னு பாக்கிங்களா? இது எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. சரி நவுண்டு நில்லுங்க, நாங்கள் போய் சாமி கும்பிடணும். என்ன எல்லாரும் கூட்டமாக சேர்ந்து கோவத்தில் வாரீங்க?
இவ வருவாளாம், வந்த உடனே எல்லாரும் நவுண்டு நில்லுங்க, நான் போய் சாமியை கும்பிடணும் பாலாம். அப்ப 2 மணி நேரமா உயிரை கொடுத்து சண்டை போட்டுக்கிட்டு வரிசையில காத்து கிடக்கிற எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன பைத்தியம் மாதிரியே தெரியுது?
இல்லைன்னா எங்களெல்லாம் பார்த்தா கொள்ளிவாய் பிசாசு மாதிரி தெரியுதா?
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. எத்தே வேகமா எழுதுற மாதிரி தெரியுது. எத்தனை தடவை எழுதியிருக்கீங்க?
நான் 33 தடவை எழுதியிருக்கேன் டி. நீ எத்தனை தடவை எழுதியிருக்க?
எத்தே நான் தான் ஜெயிச்சேன். உங்களோட நிறைய எழுதியிருக்கேன். 60 எழுதிட்டேன்.
அதுக்குள்ளேயுமா 60 போயிட்ட? இரு, உன்னைய முந்தி காட்டுதேன்.
பாப்புமா யாரு ஜெயிக்கான்னு. என்ன பந்தயம் போட்டி வச்சுக்கிடுவோம்.
போட்டி வச்சுக்கிடுவோம் டி. யாரு ஜெயிக்காங்களோ அவங்க தான் வந்து நாளைக்கு பூரா வீட்டில் சும்மா இருக்கணும், சரியா? துவக்கிறவங்க நாளைக்கு வீட்டு வேலையை பூரா செய்யணும்.
எத்தே வீணா என்கிட்ட போட்டி போடாதீங்க, தோத்து போயிருவீங்க. நான் ஜெயிச்சிருவேன். பிறகு நாளைக்கு வீட்டு வேலையை பூரா நீங்க தான் செய்யணும்.
வாயிலே வடச்சுடாத டி, ஜெயிச்சு காட்டு பார்ப்போம்.
லட்சுமி அக்கா, நீங்க எத்தனை தடவை எழுதியிருக்கீங்க? நான் ரொம்பலாம் ஒன்றும் எழுதலட்டி, வெறும் 300 தடவை தான் எழுதியிருக்கேன். ஏ அப்பா, 300 தடவை எழுதிட்டு நான் ஒண்ணுமே எழுதலைங்கீங்க. எனக்கு இந்த 60 தடவை எழுதுறதுக்கே நாக்கு தள்ளுது, தூக்கமா வருது. எப்படி எழுதுன்னு தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீங்க 300 தடவை அசால்ட்டா எழுதிட்டீங்களே, எப்படிமா எழுதுதீங்க? என்ன கதையை எழுத போறோம்? யோசிச்சு யோசிச்சு எழுதுறதுக்கு ஓம் நமச்சிவாயன்னு எழுத போறோம். அதுக்கு ஏன் அவ்வளவு நேரம் ஆக போகுது? லட்சுமி அக்கா, பின்னால சைக்கோ செல்லத்தாய் பாட்டி உட்காந்துருக்காங்க பாருங்க. அவங்ககிட்ட எத்தனை தடவை எழுதியிருக்காங்கன்னு கேளுங்க. செல்லத்தாயக்கா, நீங்க எத்தனை தடவை எழுதியிருக்கீங்க? நானா 1008 தடவை எழுதி முடிச்சிருக்கேன். சரி, இன்னொரு பேப்பர் வாங்கிட்டு வந்து இன்னொரு 1008 எழுதுவோமான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னது, அதுக்குள்ள 1008 முடிச்சிட்டீங்களா? பிறகு உங்களை மாதிரி பேசிக்கிட்டேவா இருப்பேன். சரி சரி, நீங்க சொல்றது கரெக்ட் தான். பேசிக்கிட்டே இருந்தா வேலை நடக்காது. நானும் பேசாம இருந்து வேகமா எழுத போறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. 60 எழுதுறதுக்கே நாக்கு தள்ளுது. இந்த சைக்கோ செல்லத்தாயி எப்படி 1008 தடவை எழுதுனுச்சு? சரி, நம்மளும் சொல்லிக்கிட்டே எழுதுவோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஏட்டி சிம்ரன், நீங்க பாரு, எல்லாரும் உட்காந்து எப்படி உளுந்து உளுந்து எழுதிக்கிட்டு கிடக்காங்கன்னு.
எல்லாரும் என்னது எழுதுதாங்க?
ஓம் நமச்சிவாயன்னு எல்லாரும் பேப்பர்ல எழுதி கொண்டு போய் கோயில்ல கொடுப்பாங்க. நீங்க உட்காந்து எழுதுதியா?
ஐயையோ, எனக்கு தமிழ் எழுத வராது, ஹிந்தினா எழுதிருவேன். வேண்டாம், நான் எழுதல. வா, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
நம்மளுக்கு இந்த எழுதுறதெல்லாம் ஒத்து வராது. வா, நம்ம போய் யார் யார் எங்க உட்காந்து எழுதுதாங்கன்னு பார்த்துட்டு எல்லாரையும் ஒரு கிண்டல் அடிச்சுட்டு அதுக்கு பிறகு போய் சாப்பாடு எங்க போடுதாங்கன்னு பார்ப்போம்.
ஆ, ஆட்டோ ஆட்டோ. அடியே, ரெண்டு பேரும் இப்படி சும்மா சுத்திக்கிட்டு அலையறதுக்கு தான் ராத்திரி பூரா கோயில்ல இருக்க போறோன்ட்டு வந்தீங்களோ? ஒரு சிவநாமத்தை சொல்லுங்கட்டி, ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிக்கிட்டே அலைங்க, புண்ணியமாவது சேரும்.
சொல்லுதேங்க்கா, வயிற்று பசியோட சாமி கும்பிடக்கூடாது. அப்புறம் நம்ம சாமியை ஒழுங்காவே கும்பிட மாட்டோம். அதனால நல்லா போய் சுண்டல் வாங்கி தின்னுட்டு அதுக்கு பிறகு ஒரு வாரமாக உட்காந்து ஓம் நமச்சிவாயன்னு சொல்லுதேன்.
சுண்டலா? சுண்டல் எங்க போடுதாங்க?
எங்கேயாட்டும் போடுவாங்க, இனிமே தான் போய் தேடி பார்க்கணும்.
நெட்டச்சி, எழுதி எழுதி கையெல்லாம் வலிக்கி சுண்டல் கொடுத்தா எனக்கும் ஒன்று வாங்கிட்டு வந்து தாயே, தின்னுக்கிட்டே எழுதுதேன்.
நான் எதுக்கு வாங்கிட்டு வந்து தரணும்? நீங்கள் வேணும்னா வந்து வாங்கி தின்னுட்டு வந்து உட்காந்து எழுத வேண்டியதானே.
வந்து சுண்டல் வாங்குறது பெருசு இல்ல. இப்போ தான் 68 தடவை ஓம் நமச்சிவாயன்னு எழுதியிருக்கேன். 1008 தடவை எழுதுறதுக்கு விடிஞ்சிரும் போல. சைக்கோ செல்லத்தாய் பாட்டியை பாத்தியா? அவங்க எழுதி முடிச்சிட்டு ரெண்டாவது தடவை போயிட்டாங்க. நாங்க இன்னும் யாருமே எழுதாம இருக்கோம். அதனால வேகமா எழுதணும்ல, அதனால பிஸியா எழுதிக்கிட்டு இருக்கேன். நீ சுண்டல் மட்டும் வாங்கிட்டு வந்து தந்துறேன்.
சரி சரி, நான் சும்மா தான் சொன்னேன். வாங்கிட்டு வாரேன். உங்க 4 பேருக்கு ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து தாரேன்.
நட்பே நட்பே தினம் மரத்தடியில் சந்தித்தோம், நட்பே நட்பே தினம் நட்பில் தித்தித்தோம். தித்திக்கிறது இருக்கட்டும், முதல்ல எழுது. ஆ எழுதுதேன்க்கா. ஏட்டி என்ன நின்றுட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் சீக்கிரம் போய் சுண்டலை வாங்கிட்டு வாங்க.
நம்மளாவது பரவாயில்ல போல, சும்மா சுத்திக்கிட்டு அலையுதோம். இவங்க ஓம் நமச்சிவாய எழுதுறேங்கிற பேரில் உட்காந்து சுண்டலை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஐ ஆரஞ்சு மண்டையே.
சிம்ரன் வா வா. ஏல நீ என்னல அம்போன்னு நின்றுக்கிட்டு இருக்க? நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். தலைவர் ஃபோன் அடிச்சு எல்லாருக்கும் கொண்டு போய் கோயிலில் காப்பியும் சுண்டலும் கொடுத்துட்டு வான்னு அனுப்பி விட்டுட்டாரு. ச்சே, நம்ம தலைவருக்கு கோயில் கட்டி கும்பிடலாம். எவ்வளவு நல்ல மனுஷனா இருக்காரு.
நாங்க சுண்டல் திங்க தான் வந்தோம், சீக்கிரம் எங்களுக்கு சுண்டல் தா.
ஆ தாரேன் சிம்ரன், உனக்கு இல்லாத சுண்டலா? இந்தா சிம்ரன், சுண்டல் இருக்கு, சுக்கு காப்பி இருக்கு, வடை இருக்கு, நல்லா உட்காந்து சாப்பிடு. என்னல அவளுக்கு மட்டும் கொடுக்க, எனக்கு கிடையாதா? கொடுக்கேன்க்கா, உங்களுக்கு இல்லாமலா? இருங்க தாரேன். இந்தாங்கக்கா சாப்பிடுங்க. ஏல அங்க உட்காந்து மாலாக்கா, லட்சுமி அக்கா, அத்தை பாட்டி எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க ஓம் நமச்சிவாய. நீ அங்க போய் அவங்களுக்கும் கொடுத்துருதியா? ஆ சரிக்கா, எல்லாரும் மொத்தமா இருக்காங்களோ? சரி கொண்டு கொடுத்துருதேன். ஆமல, மறக்காம கொடுத்துருன்னு. நாங்க வாங்கிட்டு வரோம்னு சொன்னோம். இப்போ இதெல்லாம் பார்த்த பிறகு சாப்பிடாம எப்படி இருக்க? நாங்க சாப்பிடுதோம், நீ கொண்டு போய் கொடு. ஆட்டோ ஆட்டோ, நீங்க சாப்பிடுங்க, நான் போய் கொடுக்கேன்.
ஆரஞ்சு மண்டையா சாப்பிட்டுட்டு காலி ஆயிட்டுனா வந்து கேட்கட்டுமா?
எல்லாருக்கும் கொடுத்துட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா நான் உனக்கு ஃபோன் அடிக்கேன் சிம்ரன், வந்து வாங்கிக்கோ சரியா? அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்காம விட்டுறக்கூடாதுல்ல, சண்டைக்கு வருவாங்க.
ஆ சரி.
சரி வா சிம்ரன், அந்த பக்கமா போய் உட்காந்து சாப்பிடுவோம்.
செல்வி, உனக்கு தெரியுமா, நான் வரும்போது லட்சுமி வீட்டுல பார்த்தேன். அங்க லட்சுமி வீட்டுக்காரர் இருக்காருல்ல, யாரோ ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்தாரு. ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ள போனாங்க. நான் பார்த்தேன் செல்வி. அப்படியா, கதை இப்படி போகுதோ? ஆமா செல்வி, கதை அப்படித்தான் போகுது. அந்த லட்சுமி என்ன வாய் பேசுதா, வாய் கிளிய கிளிய பேசுதா, அதுக்கெல்லாம் சேர்த்துதான் கடவுள் தண்டனை கொடுத்திருக்காரு. அவ வீட்டுக்கார இன்னொரு பொண்ணு கூட அலையுதாரு. எல்லாம் நல்லவ மாதிரியே நடிக்கானுங்க, கடைசியில சுயரூபத்தை காட்டியிருந்தானுங்களே. ஆமா, அவ எப்படி போனா நமக்கு என்ன? நெட்டச்சி, இங்க நிறைய இடம் இருக்கு, இங்கேயே உட்காந்து திம்புமா?
ஆ சரி சிம்ரன், இங்கேயே உட்காந்து திம்போம்.
என்னது திங்கணுமா? யார் அது திங்கிறத பத்தி பேசுறது? என்ன ராதா, இவளுக்கு கையை நிறைய திங்கிறதுக்கு கொண்டு வராளுக. ஏட்டி என்னது டீ இதெல்லாம்? சுக்கு காப்பி, சுண்டலு, உளுந்த வடை. என்னது சுக்கு காப்பி, சுண்டலு, உளுந்த வடையா? ஆஹா, அற்புதமா இருக்குமே. இதெல்லாம் எங்க தாராங்க?
அது எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்?
என்ன டீ இப்படி எல்லாம் பேசுவீங்க? ஒரு ஊருக்காரிங்க, இத கூட சொல்லக்கூடாதா? ஆரஞ்சு மண்டையை அங்க நின்னு கொடுத்துக்கிட்டு இருக்கான். தலைவர் எல்லாருக்கும் கொடுக்க சொன்னாராம்.
என்ன எந்திரிச்சிட்டீங்க? ஓம் நம சிவாய எழுதலையா?
நாங்க ஓம் நமச்சிவாய எழுதலாம் வரலம்மா, நாங்க வந்ததே சுண்டல் திங்கத்தான்.
ஆனா சுண்டல்லாம் காலியாகி சட்டியெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்களே.
என்னது, சுண்டல் காலி ஆயிட்டா? செல்வி, எனக்கு லேசா ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி இருக்கு, கொஞ்சம் என்னை கை தாங்களா கூட்டிட்டு போறியா? என்ன செல்வி அடிக்க? நான் அப்பமே சொன்னனே, கேட்டியா? போய் என்னத்தையாவது வாங்கி திம்பும், அங்கங்க ஏதாவது கொடுப்பாங்கன்னு கேட்டியா? வா உட்காந்து எழுதுவோம், எல்லாம் நம்ம இருக்கிற இடத்துக்கே வரும்னு சொன்னேன். இப்ப இவளுக்கு சுண்டல் வாங்கிட்டு வந்திருக்காளுக, காப்பி வாங்கிட்டு வந்திருக்காளுக, வடை வாங்கிட்டு வந்திருக்காளுக. எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல. நான் கிடைக்கலையேன்னு கவலையில இருக்கேன். நீ என்னடான்னா ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, கைய பிடிச்சு கூட்டு போங்க.
சிம்ரன் வந்துரு போயிருவோம். ரெண்டு பேருக்கு கோட்டி பிடிச்சிட்டு இன்னைக்கு அவ்வளவுதான், அடிச்சு உருள போறாளுக. வா ஓடிருவோம்.